அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தின் மேல் வைக்கும் குற்றச்சாட்டுக்கு பதில் கொடுக்க இம்ரான் இங்கே வந்திருக்கிறாரு. அவங்க வைக்கும் குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்குரான் பைபிளிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டது என்று ஒரு குற்றச்சாட்டு. இதை ஏன் அவங்க வந்து இப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைபிளில் இருக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் அதை பற்றியும் வந்து குரானும் சொல்லப்பட்டிருக்கு. ஆதாமுக்கு ரெண்டு பசங்க காயின் ஆபேல், அதை பற்றியும் வந்து குரானில் சொல்லப்பட்டிருக்கு. அதேமாதிரி ஆபிரகாமோட விஷயங்கள் அதை பற்றியும் குரானில் சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாம்னா இப்ராஹிம், அப்புறம் சாலமோன் சுலைமான், அப்புறம் ஈசாக்கு, ஆபிரகாமோட ரெண்டு பசங்க ஈசாக்கு இஸ்மாயில். அதுமாரி ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இதை வச்சு அவங்க வந்து இது இதுலேருந்து தான் காப்பி அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா பைபிள் எழுதப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் குரான் எழுதப்பட்டதோ வந்து சிக்ஸ்த்து செஞ்சுரி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏடிக்கு அப்புறம் தான் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதை வச்சு அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திருக்குரான் பைபிளிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதா என்ற தலைப்பின் கீழே வந்து இம்ரான் உங்களுக்கு இப்போ பதில் கொடுப்பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த வார்த்தையை நான் துவங்குகிறேன். இப்போது திருக்குரான் பைபிளிலிருந்து காப்பியடிக்கப்பட்டதா அப்படிங்கிற இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக வந்து கிறிஸ்தவ சகோதரர்களால் முஸ்லிம்களிடத்தில் ஆண்டாண்டு காலமாக முன்வைக்கப்படுகிற ஒரு கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லும்போது திருமறை குர்ஆன் மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ்களை நாம் ஆய்வு செய்யும்போது திருமறை குர்ஆன் என்பது இறைவனிடமிருந்து தான் அருளப்பட்ட செய்தி என்பது நமக்கு தெரிய வருகிறது. உதாரணமாக இதற்கு பல வசனங்களை நாம் திருக்குர்ஆனிலிருந்து பார்க்க போகிறோம். உதாரணமாக ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வருகிற செய்தி என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக இருந்தார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதே போன்று திருமறையினுடைய இன்னொரு வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் திருக்குர்ஆனுடைய அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம். இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவன்தான் எழுத்தறிவில்லா மக்களிடம் அவனுடைய வசனங்களை ஓதிக்காட்டி அவர்களை பரிசுத்தமாக்கி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிக்கும்படியான தூதரை அவர்களிலிருந்தே அனுப்பி வைத்தான் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்போது அந்த சமுதாயமும் எழுத்தறிவில்லாத சமுதாயமாக இருந்திருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிய முடியும்.
அதே போன்று திருமறையினுடைய இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான், அவன் அவர்களுக்கு அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அனுப்பி வைத்தான். அப்போ அந்த சமுதாயம் எழுத படிக்க தெரியாததாக இருந்தது என்பதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக இருந்தார் என்பதும் திருமறையினுடைய வசனங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அவர்களில் ஒருவராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மேலும் திருமறையினுடைய நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம், இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், இவ்வாறே நாம் நம்முடைய கட்டளையில் ஆன்மாவானதை வஹி மூலமாக உமக்கு அறிவித்திருக்கிறோம். வேதம் என்பதோ ஈமான் என்பதோ என்னவென்று நீர் அறிபவராக இருக்கவில்லை. எனினும் நாம் அதை ஒளியாக ஆக்கி நம் அடியார்களில் நாம் விரும்பியோருக்கு இதை கொண்டு நேர்வழி காட்டுகிறோம். நிச்சயமாக நீர் நேரான பாதையில் வழி காண்பிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதம் என்பதோ நம்பிக்கை என்பதோ அறிந்தவராக முன்பாகவே இருக்கவில்லை என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த குற்றச்சாட்டுகளுக்கு முன்னமே பதில் கொடுக்கும் விதமாக, இதற்கு முன்னர் நீர் எந்த வேதத்திலிருந்தும் ஓதி வந்தவர் அல்லர், உம் வலக்கையால் அதை எழுதுபவராகவும் இருக்கவில்லை. அவ்வாறு இருந்திருந்தால் இப்பொய்யர்கள் சந்தேகப்படலாம் என்று இந்த சந்தேகத்தின் வாசலை திருமறை குர்ஆனுடைய இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம் அன்றே அந்த வாசலை அடைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று திருமறையுடைய இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் நேர்வழியில் செலுத்தினான். இது திருக்குர்ஆனிலே தொண்ணூற்றி மூன்றாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். அப்போ இங்கே நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே திருமறை குர்ஆனுடைய வசனங்கள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக இருந்தார் என்றும், அவர்களுடைய சமுதாயம் அன்றைக்கு இருந்த சமூகம் வந்து எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தார்கள் என்பதையும் சொல்லுகிறது. மேலும் வேதத்தையும் நம்பிக்கையும் அறியாதவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதையும் சொல்லுகிறது. இதன் மூலமாக முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மார்க்கத்தையும் கற்று அறியாதவராகவும் அந்த சமுதாயமும் அப்படியே இருந்தது என்பதும், அவர்கள் எந்த வேதத்தையும் அறியாதிருந்தனர் என்பதையும் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றன. அப்போ இந்த மறுப்பு அப்படிங்கிறது குர்ஆன் சொல்லுகிற விஷயமாக இருப்பதனால் இந்த வந்து நம்ம கிறிஸ்தவர்கள் மத்தியில் சொல்கிறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு எந்த வேதத்தையும் அறிகிற வாய்ப்பு கிடைக்கவில்லை, வேறு எந்த நம்பிக்கையையும் அவர்களுக்கு அலசி பார்ப்பதற்கோ எழுத்தறிவில்லை, அந்த சமூகத்திலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கவில்லை. ஆகவே அவர் எந்த நம்பிக்கையையும் முன்கூட்டியே அறிந்து சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது திருமறை குர்ஆனுடைய அடிப்படையிலோ அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கத்தின் அடிப்படையோ கொடுக்கப்பட்டது அல்ல என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கிறேன்.
ஆ பாய், நீங்கள் சொன்னீங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து திருக்குரானோட வசனத்தில் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, அவருக்கு வந்து எழுத படிக்க தெரியாதுன்னு. ஆனால் கிறிஸ்தவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஹதீஸ்லேருந்து ஒரு வசனத்தை எடுக்கிறாங்க, ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன். அப்போது இதில் எழுத படிக்க தெரியுதுன்னு சொல்லிட்டு ஹதீஸே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கே, இது வந்து நிறையா முஸ்லீம்களுக்கு தெரியாது. இதுக்கு உங்களோட பதில்?
இப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மனிதருக்கு வந்து எழுத படிக்க தெரியலை. அவர் வந்து தனக்கு ஒரு உதவியாளரை வைத்துக்கொண்டு அவர் சொல்லுகிற விஷயத்தை எழுதுகிறாரா எழுதுகிறவராக இருப்பார். ஆனாலும் அதனுடைய அதிகாரத்தை பெற்றவராக அவர் இருக்க மாட்டார். இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சஹீஹ் புகாரியுடைய நூற்றி பதினாலாவது செய்தி. இந்த செய்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரண வேதனை வேதனை அதிகமான போது என்னிடம் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், எனக்கு பிறகு நீங்கள் வழி தவறி விடாதவாறு ஒரு மடலை நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன் என்று கூறினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று சஹீஹ் புகாரியுடைய ஏழாவது செய்தியினுடைய ஒரு பகுதி, அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதருமான முகமது என்பார் ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸுக்கு எழுதி கொள்வது என்று இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று சஹீஹ் புகாரியினுடைய ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியிலே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீசருக்கு கடிதம் எழுதினார்கள் என்று இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று சஹீஹ் புகாரினுடைய ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது செய்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமர்களுக்கு கடிதம் எழுத விரும்பிய பொழுது என்று இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மடல் எழுதிடும்படி கூறினார்கள் அல்லது எழுதிட நாடினார்கள் என்று இடம்பெற்றிருக்கிறது. இது சஹீஹ் புகாரில் அறுபத்தஞ்சாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு ஹதீஸ்களிலே ஆதாரம் இருக்கிறது. அப்போது யமன் வாசிகளில் ஒருவர், இறை தூதர் அவர்களே, இதை எனக்கு எழுதி தரச் சொல்லுங்கள் என்று கேட்டார். இவருக்கு எழுதி கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரில நூற்றி பன்னிரெண்டாவது செய்தி. அப்போ இந்த செய்தியின் மூலமாக பொதுவாக இறை தூதரிடத்தில் மக்கள் எதையாகலும் எழுதி கேட்டால் அவர்கள் அவர்களுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற உதவியாளர் வந்து அதை எழுதி கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போன்று இறை தூதர் அவர்களே எனக்கு எழுதி கொடுங்கள் என்று நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார். அதற்கு இறை தூதர் அவர்கள் அபு ஷாஹுக்கு எழுதி கொடுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். இறை தூதர் அவர்களே எனக்கு எழுதி கொடுங்கள் என்னும் அபு ஷாகர் அலி அவர்களின் சொல் எதை குறிக்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து அவர் கேட்ட இந்த உரையைத்தான் என்று பதிலளித்தார்கள். அப்போ அந்த உரையை வந்து எழுதி கொடுப்பதற்கு ஒரு உதவியாளர் அங்கே இருக்கிறார். அவர் வந்து அந்த உரையை எழுதி கொடுக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது சஹீஹுல் புகாரினுடைய ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுக்கு பஹ்ரைனுடைய நிலங்களை வருவாய் வருவாய் மானியமாக வழங்கிட அவர்களை அழைத்தார்கள். அது அவர்கள், இறை தூதர் அவர்களே, அப்படி நீங்கள் வருவாய் மானியம் வழங்குவதாயிருந்தால் எங்களுடைய குறைஷி சகோதரருக்கும் அதே போன்று எழுதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட எழுதி கேட்குறாங்க மக்கள். அவங்களுக்கு என்று இருக்கக்கூடிய உதவியாளர்கள் அதை செய்கிறார்கள். ஆனாலும் அந்த அதிகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருப்பதால் நேரடியாக எழுதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். இது இது நடைமுறை உதாரணத்திலே நாம் பார்க்கலாம். இப்போ ஒருவர் வந்து பத்திரத்தை எழுதி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் பத்திரத்தை எழுதாவிட்டாலும் அதற்குரிய அதிகாரத்தை அவர் பெற்றிருப்பதால் அவர் எழுதி கொடுத்தார் என்று நாம் சொல்லுகிறோம். இது போன்றுதான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று ஹுதைபியா ஒப்பந்தம். இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் நடைபெற்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தாம் தம் தோழர்களுடன் மூன்று நாட்கள் தங்க வேண்டும் என்றும் என்னும் நிபந்தனையின் பேரில் மக்காவாசிகளுடன் சமாதான ஒப்பந்தம் செய்தார்கள். ஒப்பந்தத்தை அவர்கள் எழுதிய போது இது அல்லாஹ்வின் தூதரான முகமது அவர்கள் செய்த சமாதான ஒப்பந்தத்தின் ஷரத்துகள் என்று எழுதினார்கள் என்று எழுதினார்கள் என்று புகாரி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு முந்தைய செய்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாக்காரர்களிடம் சமாதான ஒப்பந்தம் செய்த போது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடையிலான ஒப்பந்த பத்திரத்தை எழுதினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதுகிறார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அதிகாரத்தை பெற்றிருப்பதால் அவர்கள் எழுதினார்கள் என்று இன்னொரு செய்தியில் இடம்பெற்றிருக்கிறது. இதை சுட்டிக்காட்டி யாரும் முரண் என்று குறிப்பிட மாட்டார்கள். இது உலக வழக்கத்திலேயே நாம் அறிந்து கொண்ட ஒரு விஷயம்தான் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன்.
கிறிஸ்தவர்கள் வந்து இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க. வ வரக்காய் என்னும் கிறிஸ்தவரிடமிருந்து நபி வந்து கேட்டறிந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதுக்கு உங்களோட விளக்கம்?
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கா அப்படிங்கிற ஒரு அறியாமை காலத்திலேயே கிறிஸ்தவ சமுதாயத்தை சமயத்தை தழுவியராக இருந்தார். மேலும் அவர் ஹீப்ரு மொழியில் எழுத தெரிந்தவராகவும் இஞ்சில் வேதத்தை ஹீப்ரு மொழியில் அவர் எழுத வேண்டும் என்று அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதுகிறவராகவும் கண் பார்வையற்ற பெரும் வயோதிகராகவும் இருந்தார் என்ற செய்தி புகாரியில மூன்றாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று வரக்கா அறியாமை காலத்திலேயே கிறிஸ்தவ சமயத்தை தழுவராக இருந்தார். அரபு மொழியில் எழுத தெரிந்தவராக இருந்தார். இஞ்சில் வேதத்தை அரபு மொழியில் அல்லாஹ் நாடிய அளவு எழுதுபவராக இருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி புகாரியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்த செய்திகள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த செய்தியை வைத்துக்கொண்டு வரக்காவிடமிருந்து கேட்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை சொல்லியிருக்கிறார்கள் என்ற ஒரு வாதத்தை முன்வைக்கின்றனர். ஆனால் இந்த வாதம் வந்து முற்றிலும் தவறு என்பதை அந்த முழு செய்தியை நாம் படித்தால் அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக சஹீஹுல் புகாரியுடைய மூன்றாவது செய்தியை நீங்கள் பாருங்கள். அதில் வந்து வஹி தனக்கு எப்படி அருளப்பட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கின்றார்கள்.
அதை பொறுத்தவரை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நிலையை பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுக கட்டி அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு ஓதும் என்றார். நான் ஓத தெரிந்தவன் இல்லை என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுக கட்டி அணைத்து என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார். நான் ஓத தெரிந்தவன் இல்லையே என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்துவிட்டு படைத்தவனாகிய உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரால் ஓதும், அவனே மனிதனை அலக்கில் இருந்து படைத்தான், ஓதும் உம்முடைய இரட்சகன் கண்ணியமிக்கவன் என்றார். அப்போ இந்த வகி முதல் செய்தி அருளப்பட்டவுடன் இதயம் படபடத்தவர்களாக அந்த வசனங்களுடன் குவைலிதின் மகள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாம் உறுதியாக அஞ்சுவதாக கூறினார்கள். அப்போ முதல் செய்தி ஓத ஓதும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக சொல்லப்படும் போது ஓத தெரிந்தவன் இல்லையே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதன் மூலமாக அவர் முன் முன்கூட்டியே எதையும் அறியாதவராக இருந்தார் என்ற கருத்து தான் அங்கே வருகிறது. பிற்பாடு என்ன விஷயம் என்று சொன்னால், இதயம் படபடத்தவர்களாக வருகிறார்கள், தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என்று அஞ்சுவதாக கூறுகிறார்கள். அப்போ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அதிலே ஒரு வேத வெளிப்பாடு அருளப்படும் போது அதை பற்றி எந்த அறிவும் இல்லாதவராக இருந்தார் என்பதும் இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போன்று இந்த அச்சத்திற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகிற ஆறுதல்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தின் பண்பு அங்கே விவரிக்கப்படுகிறது. இந்த பண்புகளை விவரித்துவிட்டு இது போன்ற நற்பல் நற்பண்பு உள்ளவர்களை அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். அதை சொல்லிவிட்டு அப்போதுதான் அவர் வரக்கா என்பவரிடம் அழைத்து செல்கிறார். அப்போதுதான் அந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இது இடம்பெற்றிருக்கிறது. வரக்கா அறியாமை காலத்திலே கிறிஸ்தவ சமயத்தை தழுவராக இருந்தார். அப்போது முன்கூட்டியே வரக்காவிடமிருந்து அறிந்திருந்தால் இத்தகைய செய்திகளை வந்து அவர்கள் பெற்று பெற்றுக்கொள்ளும் போது ஓதும் என்று சொல்லும் போது ஓத தெரிந்தவன் இல்லை என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். அதே போன்று அதை வேத வெளிப்பாட்டை குறித்து முன்கூட்டியே அதை பற்றி அறிவு இருந்தால் அவர்கள் பயந்திருக்கவும் மாட்டார்கள் என்ற ஒரு வாதத்தை நான் முன்வைக்கிறேன். அதே போன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இவர்தான் மூசாவிடம் இறைவன் அனுப்பிய நாமூஸ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரக்கா என்பவர் எடுத்துரைக்கிறார். அதை எடுத்துரைத்துவிட்டு மக்கள் உங்களை ஊரிலிருந்து வெளியேற்றும் போது நான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? மக்கள் என்னை வெளியேற்றவா போகிறார்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது முன் முன் முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தை பற்றி அவர்களுக்கு விவரிக்கின்றார். உம் போன்ற சத்தியத்தை கொண்டு வந்த எந்த மனிதரும் பகைத்து கொள்ளப்படாமல் இருந்ததில்லை என்று சொல்லுகிறார். முந்தைய நபிமார்களை பற்றிய அறிவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்விதத்திலும் இல்லை என்பதை இதில் இதன் மூலம் அறியலாம். அதே போன்று இந்த முதல் செய்தி வந் முதல் செய்தி வந்த பின் பிற்பாடு வரக்கா நீண்ட நாள் வாழாமல் இறந்து விட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போன்று இந்த முதல் செய்தியுடன் வகி சிறிது காலம் நின்று போயிற்று என்று என்றும் நாம் பார்க்கிறோம். அதே புகாரி மூன்றாவது செய்தியில் தான் இது இடம்பெறு இடம்பெறுகிறது. இந்த வகி நின்றவுடன் வரக்காவும் அதே இடைவெளியில் இறந்து விடுகிறார். ஆனால் வகி சிறிது காலம் கழித்து மீண்டும் இறங்க துவங்கி துவங்கிற்று என்று நாம் பார்க்கிறோம்.
அப்போ வரக்கா என்பவரிடமிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்படவில்லை. அதே போன்று அந்த செய்தியினுடைய முழுமையும் வாசித்தால் நாம் இதை அறிந்து கொள்ள முடியும். இதனால் இந்த வாதம் வந்து முற்றிலும் தவறு என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன்.
இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த காலத்திலேயே வந்து யூதர்கள் வந்து ஈப்ரு மொழியில் தௌராத்தை ஓதி அதை அரபு மொழியில் விளக்கம் கொடுத்த கொடுத்தனர் என்று ஹதீஸ் உள்ளதே. அதே மாதிரி நபி அவர்கள் யூதர்களின் எழுத்து வடிவத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, ஒரு சில சகாபாக்கிகளுக்கு வந்து கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதை வச்சு அவங்க வந்து கற்றறிந்து மக்களுக்கு வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்றது ஒரு வாதம் வச்சிருக்காங்க.
இப்போ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஹதீஸை முழுமையாக ஆய்வு செய்யாமல் வைத்த ஒரு வாதம் தான். இதை பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன செய்தி அபு ஹுரைரா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, வேதக்காரர்கள் தௌராத்தை ஹீப்ரு மொழியில் ஓதி அதை இஸ்லாமியர்களுக்கு அரபு மொழியில் விளக்கம் கொடுத்து வந்தார்கள். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பவும் வேதக்காரர்களை நம்பவும் வேண்டாம் மறுக்கவும் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த செய்தி சஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாகவும் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த எண்களில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று யூதர்களுடைய மொழியை கற்றுக்கொள்ளும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அவ்வாறே கற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பும் கடிதங்களை நான் எழுதி வந்தேன் என்று அவரை சொல்லு சொல்லுகிறார். யூதர்கள் எழுதும் கடிதங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு படித்து காட்டி வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டுதான் ஹீப்ரு மொழியில் அவர்கள் ஓதி அதை விளக்கம் கொடுத்து வந்தார்கள். அதிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிந்து கொண்டு அதை திருக்குரானாக அறிமுகப்படுத்திவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று யூதர்களின் எழுத்து வடிவை கற்றுக்கொண்டதால் அதன் மூலமாக அவர் தௌராத்தை ஆய்வு செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸைத் இப்னு சாபித் மூலமாக செய்தி கிடைத்து விட்டது. அந்த செய்தியைத்தான் அவர்கள் திருமறை குர்ஆன் என்று அறிமுகப்படுத்தி விட்டார்கள் என்ற ஒரு வாதத்தை முன்வைக்கின்றனர். இப்போ இந்த வாதத்தை பொறுத்த வரைக்கும் இது முற்றிலும் தவறு என்பதை நாம் ஹதீஸை நன்கு ஆய்வு செய்தால் நாம் தெரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. அப்போ ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது முதல்ல அவர்கள் சந்தித்த ஒரு விஷயம் வந்து என்னவென்று சொன்னால், அதை வந்து சஹீஹ் புகாரினுடைய மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாவது செய்தி நீங்கள் பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்திருக்கும் செய்தி அப்துல்லா இப்னு சலாம் அவர்களுக்கு எட்டியது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சில விஷயங்களை குறித்து கேட்டார். தங்களிடம் நான் மூன்று விஷயங்களை பற்றி கேட்கப் போகிறேன், அவற்றை ஓர் இறை தூதர் மட்டுமே அறிவார் என்று கூறினார். பிறகு இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது முதலாவது அடையாளம் எது? சொர்க்கவாசி முதலில் உண்ணும் உணவு எது? குழந்தை தன் சாயலிலோ தன் தாயின் சாயலிலோ இருப்பது எதனால் என்று கேட்டார்கள். அப்போ இந்த செய்தியிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பே அவர்கள் யூதர்கள் எந்த ஒரு செய்தியையும் மற்றவர்களுக்கு அறி மற்றவர்களுக்கு அறிவிக்காமல் இருந்தார்கள். மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவர் ஒரு இறை தூதர் தானா என்பதை சோதிக்கும் விதமாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே அந்த கேள்விகளுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அங்கே வெளிப்பாடு கொடுக்கப்பட்டு அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தவுடன் அந்த அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த செய்தியின் மூலமாக நான் சொல்ல வர கருத்து என்னவென்று சொன்னால், இதை இறை தூதருக்கு இந்த செய்தியை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு எதுவுமே யூதர்களுக்கு இல்லை இல்லை என்பதை அவர்களே இந்த கேள்வியின் மூலமாக நிரூபித்து விடுகிறார்கள். அதே போன்று யூதர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் செயல்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ விபச்சாரம் ஒருத்தர் செய்கிறார், அவங்களுக்கு என்ன தண்டனை என்பதை தௌராத் சொல்லுகிறது, அவர்களை கல்லறிந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் இதை வந்து மக்களிடத்தில் மறைத்து கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இது வந்து சஹீஹுல் புகாரில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சாவது செய்தி. அவர்களில் ஒருவர் விபச்சாரிகளுக்கு கல்லெறிந்து கொள்ளும் தண்டனை தரப்பட வேண்டும் என்று கூறும் வசனத்தின் மீது தன்னுடைய கையை வைத்து மறைத்து அதற்கு முன்பும் பின்பும் உள்ள வசனத்தை ஓதினார். அப்போது அப்துல்லா இப்னு சலாம் ரலி உன் கையை எடு என்று சொல்ல அவர் தன்னுடைய கையை எடுத்தார். அப்போது அங்கே கல்லறி தண்டனை தரும்படி கூறும் வசனம் இருந்தது. உடனே யூதர்கள் அப்துல்லா இப்னு சலாம் உண்மை கூறினார், முகமதே, தௌராத்தில் கல்லறி தண்டனை கூறும் வசனம் இருக்கத்தான் செய்கிறது என்று சொன்னார்கள். அப்போ இந்த செய்தியின் மூலமாக நாம் தெரிய வருவது என்னவென்று சொன்னால், தௌராத்தை பற்றி அவர்கள் மக்களுக்கு அறிவிக்காதவர்களாகவும் தங்கள் சுய லாபத்திற்காக வேதத்தை மறைக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போது முன்கூட்டியே அரபுகளிடத்தில் அவர்கள் எந்த பிரச்சாரமும் செய்ததில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்போ இந்த வாதங்களின் மூலமாக அந்த யூதர்களிடமிருந்து கற்றுத்தான் சொன்னார்கள். ஒரு சில சகாபாக்கள் வந்து சகாபாக்கள் எழுத்து வடி யூதர்களுடைய எழுத்து வடிவை கற்றுக்கொண்டதால் இது காப்பியடிக்கப்பட்டது என்ற வாதம் வந்து முற்றிலும் தவறாக இருந்தது இருக்கிறது ஹதீசுடைய அடிப்படையில் அப்படி அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன்.
புகாரியில் ஒரு ஹதீஸ் வந்து இடம் பெற்றிருக்குது. கிறிஸ்தவர் ஒரு ஒருத்தர் சொல்றாரு, நான் அறிவித்தது தவிர நபிக்கு வேற எதுவுமே தெரியாதுன்றது ஒரு ஹதீஸ் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒருவர் கிறிஸ்தவராக இருந்தார். பிறகு அவர் இஸ்லாத்தை தழுவினார். அல் பக்ரா மற்றும் ஆலு இம்ரான் அத்தியாயங்களை ஓதினார். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதி வந்தார். அவர் கிறிஸ்தவராகவே மாறிவிட்டார். மீண்டும் அவர் மக்களிடம், முகமதுக்கு நான் அவருக்கு எழுதி தந்ததை தவிர வேறு எதுவும் தெரியாது என்று சொல்லி வந்தார். பிறகு அல்லாஹ் அவருக்கு மரணத்தை அளித்தான். அவரை மக்கள் புதைத்து விட்டனர். ஆனால் அவரை பூமி துப்பிவிட்டிருந்தது. உடனே கிறிஸ்தவர்கள், இது முகமது மற்றும் அவர்களின் தோழர்களின் வேலை, எங்கள் தோழர் அவர்களை விட்டு ஓ ஓடி வந்து விட்டதால் அவரின் மண்ணறையை தோண்டி எடுத்து அவரை வெளியே போட்டு விட்டார்கள் என்று கூறினர். எனவே அவருக்காக இன்னும் அழகாக ஒரு புதைக்குழி தோண்டினர்.
மீண்டும் பூமி அவரை துப்பிவிட்டிருந்தது. அப்போது இது முகமது மற்றும் அவர்களின் தோழர்களுடைய வேலைதான், நம் தோழர் அவர்களை விட்டு வந்துவிட்ட காரணத்தால் அவரை தோண்டி எடுத்து மண்ணறைக்கு வெளியே போட்டுவிட்டனர் என்று கூறினார். மீண்டும் அவர்களால் குழியை அவருக்காக தோண்டி அதில் அவரை பூமி அவரை முடிந்த அளவு முடிந்த அளவுக்கு மிக ஆழமான குழியை அவருக்காக தோண்டி அதில் அவரை புதைத்தனர். ஆனால் அவரை பூமி மீண்டும் துப்பிவிட்டிருந்தது. அப்போதுதான் அது மனிதர்களின் வேலை அல்ல, இறைவனின் தண்டனைதான் என்று புரிந்து கொண்டனர். அவரை அப்படியே போட்டுவிட்டனர் என்று சஹீஹ் புகாரினுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தி. இப்போ இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக வாசித்தால் அதிலேயே இடம்பெற்றிருக்கிறது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செய்தியும் கிறிஸ்தவரிடமிருந்து அறிந்து சொல்லவில்லை என்று அதிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்போது இந்த தோழர், இந்த ஒரு கிறிஸ்தவர் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டு வெளியே போயிட்டாரு. அவர் வந்து வெளியே போய் சொல்றாரு ஒரு அவதூறு பிரச்சாரம். அந்த அவதூறு பிரச்சாரத்துக்கு அல்லாஹ் வந்து அவரை தண்டிக்கிறான். அந்த தண்டனையை மக்கள் அறியும்படி நடக்கிறது. அப்போ இதற்கு பிற்பாடும் வேத வெளிப்பாடு என்பது நிற்கவில்லை, தொடர்ந்து வேத வெளிப்பாடு அருளப்பட்டு கொண்டுதான் இருந்தது. அதனால் வந்து இந்த செய்தியை வச்சு வந்து ரசுல்லா வந்து யார்கிட்ட இருந்தும் கற்றுக்கிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாதுங்கிறத அந்த முழுமையான செய்தியை படிச்சிங்கனாலே உங்களுக்கு தெளிவாயிரும்.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி பாய். நபி அவர்களின் காலத்தில் வந்து வாழ்ந்த யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் கொள்கை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க பாய்.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் யூதர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அதே கொள்கையில்தான் இருக்கிறோம் இன்றும் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடமிருந்து கற்றுதான் சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதை நீங்கள் ஹதீஸ் ஹதீஸ் நூலை நன்கு ஆய்வு செய்து பார்த்தால் ஒரு செய்தி இடம்பெறுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், ஜெயித் இப்னு உமர் இப்னு நுஃபைல் ஏகத்துவ மார்க்கத்தை பற்றி விசாரித்து பின்பற்றி பின்பற்ற பின்பற்றுவதற்காக ஷாம் நாட்டை நோக்கி புறப்பட்டார். அப்போது யூத அறிஞர் ஒருவரை சந்தித்து யூதர்களின் மார்க்கத்தை பற்றி அவரிடம் விசாரித்தார். அந்த அறிஞரிடம், நான் உங்கள் மார்க்கத்தை ஏற்று பின்பற்றக்கூடும், எனவே எனக்கு தெரிவிங்கள் என்று கூறினார். அதற்கு அந்த அறிஞர், அல்லாஹ்வின் கோபத்தில் உனக்குள்ள பங்கை நீ எடுத்துக்கொண்டு அதற்காக வேதனை அனுபவித்துக் கொள்ளாத வரை நீ எங்கள் மார்க்கத்தில் இருக்க முடியாது என்று கூறினார். ஜெயித் அவர்கள், நான் அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து தானே வெருண்டோடி வருகிறேன், மேலும் அல்லாஹ்வின் கோபத்தில் சிறிதளவை கூட ஒருபோதும் நான் தாங்க மாட்டேன், என்னால் எப்படி அதை தாங்க முடியும், வேற எந்த மார்க்கத்தையாவது எனக்கு அறிவித்து தர முடியுமா என்று கேட்டார். அந்த அறிஞர், அது நேரிய மார்க்கமாக தவிர இருக்க முடியாது என்பதைத்தான் நான் நன்கு அறிவேன் என்று பதிலளித்தார். ஜெயித் அவர்கள், நேரிய மார்க்கம் என்பது என்ன என்று கேட்டதற்கு அந்த அறிஞர், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கம், அவர்கள் யூதராகவும் இருக்கவில்லை கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை, மேலும் அல்லாஹ்வை தவிர வேறெவரையும் அவர்கள் வணங்க மாட்டார்கள் என்று கூறினார். புறப்பட்டு சென்று கிறிஸ்தவ அறிஞர் ஒருவரை சந்தித்தார். அவரும் யூத அறிஞரை போன்றே அல்லாஹ்வின் கருணையை விட்டு அப்புறப்படுத்த அப்புற அப்புறப்படுத்தப்படும் சாபத்தில் விட்டு அப்புறப்படுத்தப்படும் சாபத்தில் உனக்குள்ள பங்கை நீ எடுத்துக்கொள்ளாத வரை நீ எங்கள் மார்க்கத்தில் இருக்க முடியாது என்று கூறினார். ஜெயித் அவர்கள், அல்லாஹ்வின் சாபத்திலிருந்து தானே நான் வெருண்டோடி வருகிறேன், அல்லாஹ்வின் சாபத்திலிருந்தும் அவனுடைய கோபத்திலிருந்தும் சிறிதளவை கூட ஒருபோதும் நான் தாங்க மாட்டேன், எப்படி என்னால் தாங்க முடியும், வேற எந்த மார்க்கத்தையாவது எனக்கு நீங்கள் அறிவித்து தருவீர்களா என்று கேட்க, அதற்கு அவர் நேரிய மார்க்கமாகத்தான் அது இருக்கும் என்பதை நான் நன்கு அறிவேன் என்று கூறினார். ஜெயித் அவர்கள் நேரிய மார்க்கம் என்பது என்ன என்று கேட்டதற்கு அந்த அறிஞர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கம் அவர்கள் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருக்கவில்லை, மேலும் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் அவர்கள் வணங்க மாட்டார்கள் என்று பதிலளித்தார்கள். ஜெயித் அவர்கள் அந்த அறிஞர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை பற்றி கூறியதை கண்டபோது புறப்பட்டு வெளியே வந்ததும் தம் கைகளை உயர்த்தி, இறைவா, நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தில் உள்ளேன் என்று உறுதி கூறுகிறேன் என கூறினார். அப்போ இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிய வருகிற தகவல் என்னவென்று சொன்னால், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் எந்த கொள்கையில் இருந்தார்கள் என்பதை இந்த செய்தி இங்கே நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகிறது. அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றிய அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதே சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து செய்தியை பெற்ற அவர் அவர் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவர்கள் வணங்காத ஒரு கொள்கையிலே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அன்றைக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பதிவு செய்கிறோம். அது இன்றைக்கு உள்ள யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முரணான ஒரு கொள்கையாக இருக்கிறது. அப்போ இதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு உள்ள பைபிளையோ அல்லது இன்றைக்குள்ள யூதர்களுடைய அந்த தோரா என்று சொல்லப்படுகிற அந்த கொள்கைகளையோ வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றுவதற்கு பின்பற்றுவதற்கோ அல்லது அதிலிருந்து தகவலை அறிந்து சொல்வதற்கோ இந்த செய்தி இந்த செய்தியின் மூலமாக அந்த ம அந்த வாதம் வந்து முற்றிலும் தவறு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ரெண்டாவது, இவர்களுடைய கொள்கைக்கு முரணாக அன்று அன்றைக்கே யூதர்களிலும் கிறிஸ்தவர்களிலும் ஒரு சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது, அவர்கள் ஏகத்துவத்தை பின்பற்றி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த இந்த செய்தியின் மூலமாக நாம் சொல்ல வருகிற தகவல் என்ன என்னவென்று சொன்னால், யூதர்களிடமிருந்தும் கிறிஸ்தவர்களிடமிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்ட தகவலை இஸ்லாம் என்ற பெயரிலே அறிமுகப்படுத்துவதற்கு எந்த வாசலும் இல்லை என்பதை திருமறை குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் வாயிலாக நாம் நிரூபித்திருக்கிறோம். மேலும் இப்படி இந்த திருமறை குர்ஆன் மற்றும் ஹதீஸுடைய இந்த விளக்கங்கள் மூலமாக இந்த வாதம் வந்து முற்றிலும் தவறு என்பதை நாம் மக்கள் மத்தியிலே சொ சொல்லிக்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்பதையும் நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸ்லேருந்து எவிடன்ஸ்லாம் பார்த்தோம். குர்ஆன் வந்து பைபிள்லேருந்து காப்பி அடிக்கப்படவில்லை என்று பார்த்தோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் வாதம் எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வசனத்தை மட்டும் படிச்சுட்டு இது வந்து இப்படி இருக்கே அப்படின்றாங்க. ஆனால் அவங்க பைபிளை படிக்கும்போது மட்டும் முன்பின் வசனத்தை படிக்கணுன்றாங்க. ஆனால் குர்ஆனுக்கு அந்த ஸ்டேட்டஸ் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. ஆகையால் வந்து நடுநிலையோடு வந்து அவங்க படித்தாங்கன்னா அது வந்து உண்மை என்னன்றது அவங்களுக்கு வந்து புரியும். இதோட எங்களோட உரையை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
La ilaha, la ilaha illallah, Muhammad Rasulullah. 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 La ilaha, la ilaha illallah, Muhammad Rasul.